الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கு மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபை தாபிஈன்கள், உலமாக்கள், இமாம்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், தாயிகள், அனைத்து ஹுஃபாஸ்கள், அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் என்றென்றும் இறங்கட்டுமாக, நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு நபர்களுக்கும் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கவலைகள். யாருடைய கவலை பெரியது, யாருடைய பிரச்சனை பெரியது என்று ஆராய்வதற்கு பதிலாக இதற்கு தீர்வு என்ன, தீர்வு எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் சுருக்கமாக, மிக மிக சுருக்கமாக தீர்வு என்பது அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலிடத்தில் தான் இருக்கின்றதே தவிர வேறு எங்கேயுமே தீர்வு இல்லை என்பது பல லட்ச பல லட்ச நபிமார்கள் நமக்கு கொடுத்த சான்றாக இருக்கிறது. லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. எல்லா நபிமார்களும் அல்லாஹு அஹத் இதுதான் சொன்னாங்க. எல்லா ரசூல்களும் அல்லாஹு அஹத் என்றுதான் சொன்னாங்க. இன்ஜீல், ஜபூர், தௌராத், குர்ஆன் குறிப்பாக இந்த நான்கு வேதங்களை தவிர சில ஏடுகள் கூட சில நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியிருந்தான். சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா என்று சூரத்துல் அஅலாவில் அல்லாஹு தஆலா சொல்வான் கடைசி வசனத்தில். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமிற்கும் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் சில ஏடுகளையும் வழங்கியிருந்தேன். தௌராத்தை தவிர மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஏடுகள் கொடுக்கப்பட்டு இருந்தன என்பதாக. எல்லாம் போதிக்கும் ஒரே விஷயம், தீர்வு அல்லாஹ்ட்ட தான், முடிவு அல்லாஹ்விடத்தில் தான். அல்லாஹ் என்ன நாடினானோ அது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தஜ்ஜாலுடைய வருகை மிக நெருக்கத்தில் இருக்கிறது. யாஜூஜ் மஅஜூஜ் என்ற கூட்டத்தாருடைய வருகை மிக மிக நெருக்கத்துல இருக்குது. கூட்டம் இருக்குதா இல்லையா? தமிழ் தெரிஞ்சவங்க தானே, தெரிஞ்சவங்களும் அப்படிதான் இருக்கீங்க, தெரியாத மற்ற மாநில சகோதரர்களும் அப்படிதான் இருக்காங்க. எப்படி ஏன் தமிழ் புரியலையா? எந்த ஊர் தமிழ்னு தெரியாது எனக்கு. ஒரு இடத்துல வளர்ந்தாதானே ஒரு தமிழ் வர்றதுக்கு. மதுரையில பிறந்து மேல் சேலத்துல வளர்ந்து ஆந்திரால ஓதி ஆற்காடு சென்னையில வே வேலை பார்த்துருந்தா தமிழ் எப்படி இருக்கும்? மிச்சர் மாதிரிதான் இருக்கும். மிச்சர் கேட்டா என்ன சொல்லுவாங்க? எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுப்பான். ஜி நல்லாவே கேரளா பக்கம் போகல, சுத்தமா இருக்குல்ல தமிழ். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, கிட்டத்தட்ட எழுநூறு கிலோமீட்டர் போயிட்டு எழுநூறு கிலோமீட்டர் திரும்பி வந்திருக்கேன். செல்ஃப் டிரைவிங்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லா இடத்துலையும் பார்த்த உண்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் அஹத். ஆந்திரா போனேன், இந்த பக்கம் வீக்கோட்டா, அந்த பக்கம் கட்டுமாவடி வரைக்கும் போனேன், அந்த பக்கம் திருச்சி வரைக்கும் போனேன். இந்த மூணு நாள்ல பல நிகழ்வுகள், பல நிக்காக்கள், பல நோயாளிகளை சந்திப்பு, கூட படித்த உஸ்தாத்மார்கள், சாரி கூட படித்த மாணவர்கள், உஸ்தாத்மார்களுடைய சந்திப்பு, இதுதான் முடிவு. எல்லா இடத்திலும் நான் கண்ட காட்சி என்ன? அல்லாஹு அஹத். ஆந்திரால கூட அதே பாங்கு தான், செவ்வாய்க்கிழமை ஜொஹர் அங்கதான். அப்போ தீர்வு எங்க இருக்கிறது? தீர்வை பத்தி நம்ம போறோமா? தீர்வின் பக்கம் போகின்றோமா என்று சொன்னால், சில பேர் சடங்காக செய்யறாங்க, தொழுகிறது தொழுதுக்கிறாங்க, அது மட்டும் மார்க்கம் அல்ல. தொழுகிறவங்க பேர் முஸ்லீமா? வெறும் தொழுகிறார் ஒருத்தர், அதற்கு பேர் முஸ்லீமா? அப்படி இருந்தா பள்ளிவாசல தொழுதுட்டு போயிட்டே இருப்பாங்க, நான் அப்புறம் முஸ்லீம் இல்லைன்னு வாழ்ந்துட்டு போயிடலாமே. அப்படி சொல்லவே இல்லையா அல்லாஹ்? இந்த அஞ்சு வேளை தொழுகை இந்த உம்மத்து தான் நல்லா கொடுத்துருக்கான், முந்தைய உம்மத்துக்கு அஞ்சு வேளை இல்லையே. அப்ப தொழுகை மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு தெரிஞ்சுக்குங்க. முப்பது நாள் நோன்பு வைக்கிறது மட்டும் முஸ்லீமா இஸ்லாமா? இதுக்கு முன்னாடி அப்படி இல்லையே. வெறும் ஹஜ் உம்ரம் இஸ்லாமுடைய செயல்கள் இல்லைன்னு சொல்லல, அது மட்டும் மட்டும் என்று நினைக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அல்லாஹ் காப்பாத்துது, தன்னுடைய தவறின் காரணமாக அவங்க அழிகிறது இல்ல, போட்டு கொடுத்ததின் காரணமா அழிகிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க தெரியுமா? லா யன்பகி அஹதும் மின் அஸ்ஹாபி அன் அஹதின் ஷைஅன், என்னுடைய தோழர்களை பத்தி எதுவுமே சொல்லாதீங்க தவறா. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா இது வாக்கியம்?
ஹிந்து இப்போ ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் அவங்கள. அவங்க ஒரு நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஷஹாதத்துக்கு அவங்க காரணம். அவங்களுடைய ஈரல் கொலைய வாயில வச்சு மென்று துப்புனவங்க, நவுதுபில்லா. அவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க இஸ்லாத்திற்கு. ஒரு கட்டத்துக்கு மேல நபியை சந்திக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பெரிய பாவினா எனக்கு மன்னிப்பு இருக்கா? நிச்சயமாக. ஏன்னா அந்த ஹிந்து என்ற ஒரு பெண்ணுக்கும் ரப்ப அல்லாஹ் தானே. இன்னைக்கு நான் மன்னிக்க மாட்டேப்பா, என்ன பேச்சுங்க இது, மன்னிக்க மாட்டேன், நான் ரப்பா. அப்படி அல்லாஹ் சொன்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்துவா செஞ்சாங்க. யாருக்கு? ஃபிரௌனுக்கு. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான், எல்லாம் அழிச்சிருந்தாங்க. கோபக்காரர் அவரு. அல்லாஹ் சொன்னா நான் எப்படி அழிப்பேன்? அவன் நுழைவாசல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதி வச்சிருக்கானே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்க்கு அந்த அந்தஸ்து இருக்குது. அந்த பிஸ்மில்லா வந்து ஃபிரௌனை காப்பாத்துனா என்னையும் உங்களையும் காப்பாத்தாதா? யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. யார்ட்டையும் பேச மாட்டோம், யார்ட்டையும் இணைய மாட்டோம், எந்த உறவும் கிடையாது, யாருமே தெரியாத ஒரு கல்யாணத்துக்கு நிற்போம். சொந்த அண்ணன் வீடு தம்பி வீட்டு கல்யாணம் போக மாட்டோம். இதுக்கெல்லாம் ஒரு காரணம் எடுத்து கேட்டு பாருங்களேன். ஒரு பெரிய பட்டியல் கொடுப்பாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு சிரிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பட்டியல். இதோ ஒரு காரணமா? சரி, கியாமத்துல இந்த காரணம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? நவுதுபில்லா, கொஞ்சம் விட்டுருங்க. இன்னும் எத்தனை நாள் இருப்போம்னு தெரியாது. நம்மளை சோழியை முடிக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணணும் நம்ம ஆள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் மட்டும் விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவன் பண்ணிட்டு போட்டோம். ஏஜென்ட், ஃபிரௌனுடைய ஏஜென்ட் அல்லது தஜ்ஜாலுடைய ஏஜென்ட், அதெல்லாம் நடந்தே தீரும். அந்த பக்கம் போகவே வேண்டாம். ஒரே மூச்சு போனா போச்சு. அது அல்லாவுக்காக இருக்கணும், ரசூலுக்காக இருக்கணும், தீனுக்காக இருக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? கண்டிப்பா மன்னிப்பு கிடைக்கும், நீங்க ஈமான் கொள்ளுங்க, ஆனா மறுபடியும் முன்னாடி வராதீங்கன்னாங்க. ஏன் தெரியுமா? நீங்க வருவீங்க, உங்களை பார்க்கும் போது என்னுடைய சிறிய தந்தை ஞாபகம் வருது, என் மன வேதனைப்படுது இயல்பாக, அதன் காரணமாக உங்களுக்கு பாதிப்பு வரலாம். இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் இன்னைக்கு எல்லா பள்ளிகள், எல்லா மக்தபுகள், எல்லா மஸ்ஜிதுகள், எல்லா மதரசாக்கள், எத்தனை பேர் நான் நினைக்கிறேன் மதீனால கூட செலவா போகிறாங்க. அந்த வாழ்க்கை நமக்கு வரணுமா இல்லையா?
வெறும் தொழுகைக்கு முன்னாடியும் தொழுகைக்கு பின்னாடியும் செலவாத்து ஓதுறது மட்டும் கடமை போயிடுமா, நீங்கிருமா? ரசூலுல்லாஹ் தாயிஃப்ல வாங்கின அடிக்கு இதுதான் பிரதிபலனா? இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய நன்றி கடனா? ஏங்க அவங்கள மாதிரி வாழ்ந்து காட்டணுங்க. எந்த மாதிரி சொல்றாங்க பாருங்க, சொல்றாங்க இப்ப இன்னி உஹிப்பு அன் அக்ருஜ, என் சஹாபாக்களுக்கு முன்னாடி நான் எப்படி வெளியே வரணும்னு நினைக்கிறேன்னா, நீங்க எந்த தவறும் சொல்லாதீங்க, நான் கல்பன் சலீமா நல்ல இதயத்தோட அவங்கள பார்க்க நாடுறேன்னு. அன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்றோம்? எத்தனை குடும்பங்கள் நம்முடைய சொல்லால், நம்முடைய செயலால், நம்முடைய அமலால், நம்முடைய வார்த்தைகளால், இதெல்லாம் சொல்ல வர நம்முடைய சூழ்ச்சியால சொல்லிட்டு போலாம். எதுக்கு பண்றானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. சூழ்ச்சியால என்ன, எனக்கு சூனியை வச்சு உன்னை என்ன உனக்கு பலனு, என்ன வாழ்ந்துருவியா, எத்தனை நாள் வாழ்வ? அந்த தீமை நம்முடைய ஏட்டுல இருக்காதா? ஒரு சஹாபி அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெரிய சஹாபி, சின்ன வயதுள்ளவர். அந்த நேரத்துல அவங்க அத்தாவையும் அம்மாவையும் அவரையும் பிடிச்சிட்டாங்க எதிரிகள். சுருக்கமா சொல்றேன், பிடிச்சவுடன் உடனே நவுது பில்லா அவங்க அம்மாவை கொன்னுட்டாங்க. உலகத்திலேயே இந்த உம்மத்துல முதல்ல ஷஹீதான ஒரு ஆண் கிடையாது, ஒரு பெண், சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மார்க்கத்திற்காக தியாகம் செய்த தாய். அந்த பக்கம் யாசர் அவங்க அத்தா. இப்போ அந்த மகன் பாக்குறாங்க, இந்த காட்சியை பாக்குறாங்க, அம்மா இறந்துருக்காங்க, அத்தாவும் இறந்துட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இங்க என்ன பரவிடுச்சு தெரியுமா? எங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுது பில்லா அம்மார் இஸ்லாத்தை விட்டு விலகிட்டாரு. அம்மா அத்தாவை இழந்த ஒரு நபரை பற்றி பேசுறது என்ன பேச்சு? நவுது பில்லா அம்மார் வந்து இஸ்லாத்தை விட்டு விலகிட்டு அவங்க என்ன சொன்னாங்களோ அதை ஏற்றுக்கொண்டு வந்துட்டாரு. ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறுது. ஒரு தாயையும் தந்தையும் விட்டு பிரிந்த மகனுடைய நிலை எனக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? ரசூலுல்லாஹ் அப்துல்லாவை பார்த்திருக்காங்களா? மறுபடியும் சொல்றேன், எல்லா கஷ்டங்களையும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தான், எல்லா இன்னல்களையும் எந்த இமாமுக்கும் தரல. அப்படிலாம் எங்களுக்கு கொடுத்தா முடிச்சு இன்னைக்கே போயிட்டு போனாங்களா? நாங்களாம் என்ன சொல்றது கூட தகுதி இல்லைங்க ரசூலுல்லாஹ்வுடைய சிஃபத்தை பத்தி. இதாங்க உண்மை. கியாமத்துல மேல பார்க்காதீங்க, நவுது பில்லா. உங்க கூட இருந்தாலே போதும் தான் நாங்க நினைக்கிறோம். அதற்கு மேல இருப்பாரு, ஏய் கீழே இல்ல மேல.
புரிஞ்சுங்களா? யாருடைய ஈமான் என்ன சரியாயிடுச்சு. ஒரே ஒரு சந்தோஷம் ஜி, மூணு நாள்ல தொழுகை விடுதல் இந்த தடவை கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அதுவும் ஆகல, சந்தோஷமா இருக்குது. நம்முடைய ஈமான பார்க்கணும்னா பயணத்துல பாருங்க. ஏன்னா பயணத்துடைய வேலைகள் வித் ஃபேமிலி யோசிச்சு பாருங்க. என் கூட இருக்கும் அத்தனை பேரும் பெண்கள் தான், எல்லாமே ரெண்டு பொம்பளை பசங்களும் வயசுக்கு வந்தவங்க. அதுக்குதான் அந்த வாகனத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஸ்டைலுக்கு கிடையாது. ஒரு காரை விட ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பான ஹிஜாப் ஏதாவது இருக்குமா? நடமாடும் ரூமுங்க, வசதி இருந்தா செஞ்சுக்குங்க. ஆனா டிரைவர் தானா இருக்குங்க, செல்ஃப் டிரைவிங். டிரைவரை வச்சிடாதீங்க, பெரிய துஷ்மன் ஆயிடுவான் அவன். வசதி அல்லாஹ் கொடுத்துருக்கிறது எதுக்குங்க? அல்லாஹ் கிட்ட காட்டுறது தானே. எப்ப பார்த்தாலும் பழைய ஜிப்பா போட்டுக்கிட்டு இது என்ன, இது யாருக்கு? நடிக்க வேண்டாம். நடிக்கிறவெல்லாம் பெரிய ஆள் இன்னைக்கு இல்லையா? அப்படிதானே? நடிக்கிறவனா நம்புறோம், உண்மையை சொல்றவங்கள நம்ப மாட்டோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை என்பது நாளைக்கு அசருக்கு, இன்னைக்கு அசருக்கு இருப்போமான்னு தெரியாது. எத்தனை ஜனாசாக்களை நாம் அடக்கி விட்டோம். இப்ப என்ன, அம்மாவை எழுந்துட்டாங்க, அது ஷஹாதத்து. அத்தாவை எழுந்துட்டாங்க, அதுவும் ஷஹாதத்து. ரசூலுல்லாஹ் அத்தாவை பார்க்காமலேயே பிறந்தவர். ஆறு வயது பையன் சோதரர்களே, ஆறு வயது பையன் ரசூலுல்லாஹ். அப்போ அவங்க அம்மா இறக்குறாங்க அப்வா என்ற இடத்துல, ஹஜ்ஜுடைய இடத்துல. எப்படி ஞாபகம் வரும் ஆறு வயது பையனுக்கு? முழு இரவு தங்கினார்கள், அழுதார்கள், கதறினார். இதுதான் தாயுடைய சித்தம். தாய்க்கும் மகனுக்குள்ள தொடர்பு இயற்கையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அதை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அம்மா விட்டு அத்தாவை பிரிக்கிறது, அத்தா விட்டு மகனை பிரிக்கிறது, மகனை விட்டு அண்ணனை பிரிக்கிறது, அண்ணனை விட்டு தங்கச்சியை பிரிக்கிறது. இந்த வேலை செய்யறதுக்கு மந்த பைய வச்சு பேரதான் வேலை செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஆளை பாருங்க, கூட்டு போங்க. மாமா இங்க வாங்க, ரொம்ப பண்றிய குடும்பத்துக்குள்ள வந்து வா, இப்படி டீ வாங்கி தர, குடிச்சிட்டு பொத்திட்டு போயிட்டே ரொம்ப வீட்டை சூழ்ச்சி பண்ண டீயை மூஞ்சில ஊத்துற சொல்லுங்க, பரவாயில்ல. இது ஹதீஸான்னு கேட்பீங்க. ஏன்னா பிரிஞ்ச பிறகு சேர முடியாதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நல்லா பேசுற அம்மா பேசலன்னா அந்த வேதனை என்னன்னு நமக்கு தான் தெரியும். அந்த துடிப்பு என்ன நமக்கு தான் தெரியும். பிரிச்சு விட்டு போயிடுவான் அவன். அவனுக்கு என்ன, அதான சூழ்ச்சிக்காரனுக்கு. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு செய்தி போது அம்மார் என்ன ஆயிட்டாங்க, நவுது பில்லா முர்த்ததாயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கல்லா எந்த அளவுக்கு உம்மத்து மீது நபி ரசூலுல்லாஹ்வுக்கு நம்பிக்கை பாருங்க. கல்லா, நிச்சயமாக அம்மார் தன்னுடைய ஈமானை இழந்திருக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஹீக்கு சொந்தக்காரன் நாவுங்க, அந்த மாதிரி வாழ்ந்து காட்டுங்க. நம்மை பொருந்திக் கொள்ள அல்லாஹ் மட்டும் போதும், எவரும் தேவையில்லை. இதுதான் வாழ்க்கை. ஈமான், ஈமான் தான் இதாங்க, இதான் ஈமான். எது ஈமான்? நம்ம ஒரு சடங்கு வச்சிருக்கோமே, அந்த சடங்களை தூக்கி குப்பையில போடுங்க. அது அது ஈமானுடைய வகைகள். ஈமானாக இருக்கலாம், ஈமானில வளரலாம், அது மட்டும் ஈமான் அல்ல. திரும்ப திரும்ப சொல்ற, என்ன ரப்பு பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், அவன் பொருந்தி கொண்டால் போகணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கல்லா இன்ன அம்மாரன் முலிய ஈமானன். அம்மாவுடைய இதயத்தை, அம்மாவுடைய கல்வை நான் பார்த்திருக்கேன், ஈமான் நிரப்பி இருக்கிறது, கண்டிப்பாக அவர் ஈமானை விட்டு விலகி இருக்க மாட்டாருன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு பிறகு ஜாஅ அம்மாரு இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கியன். அம்மார் வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, பாக்கியன் அழுதவர்களாக வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உட்காருங்க, ஒண்ணும் இல்லை, உட்காருங்க. மா பகா, என்ன நடந்தது சொன்னாங்க. ரொம்ப வலியுறுத்தினாங்க, ரொம்ப அடிச்சானுங்க, தாங்க முடியல யா ரசூலல்லாஹ். அவங்க என்ன சொன்னாங்களோ வெறும் நாவால் சொல்லிட்டு கல்புல அது இல்லவே இல்லை சொல்லி அழுகுறாங்க. யோசிச்சு பாருங்க ரசூல் மக்களே, அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீரை ரசூலுல்லாஹ் கையால தட துடைக்கிறாங்க. இதை விட பெரிய ஈமான் உள்ளவர்கள் யாரா இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வஹி, வஹிக்கு சொந்தக்கார் எந்த தாயும் இருக்க முடியாது, எந்த ஆலிமும் இருக்க முடியாது. யார தடுக்க முடியுமா? அம்மா இருக்கு ஈமான் இல்ல, ரசூலுல்லாஹ் நவுசுபில்லா அவருக்கு சப்போர்ட் பண்ண சொல்ல முடியுமா? சொன்னீங்கன்னா போய் கபர்ல பாத்துங்க, நமக்கு என்ன? தமஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐனை, அவர் இரண்டு கண்களையும் துடைத்தார்கள். சொன்னாங்க, ஒண்ணு இல்ல, உங்க ஈமான் போகவே இல்லை, சல்பாகவே இல்லை, அல்லாஹ் உங்களை காப்பாற்றி விட்டான். இதுதான் சோதரர்கள் ஈமான். ஈமான் என்பது என்ன? கல்புல இருக்குது, போற போக்குல விட்டுட்டு போகக்கூடிய ஒரு பொக்கிஷம் அல்ல, தன்னோடு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிஅமத்தாக இருக்கிறது. இந்த நிஅமத்தை இதுக்குதான் பயப்படுறாங்க தெரியுமா? முஸ்லிம்கள் உலகமே அழிஞ்சான். பாலஸ்தீனத்துல யாரா ஈமான் விட்டவ சொல்லுங்க பார்க்கலாம். தண்ணீர் இல்ல, சாப்பாடு சரியா இல்ல, வீடு இல்ல, கட்டிடம் இல்ல, குவிஞ்சு கிடக்குது வீடு குப்பையா. ஈமான் விட்டவன் பெருநா தொழுகை நடக்குதுங்க, பெருநா தொழுகை அழகாக நடத்துறாங்க, எல்லாம் நடக்குது. அவங்க அப்படி இருக்கிறதுக்கு காரணம் நாம் என்று சொன்னால் மிகையல்ல. எப்போவாது அழுதுருப்போமா அவங்களுக்காக?
ஹஜ்ரத் அபூ அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி ரசூலாக இருக்கிறார்கள். மிஸ்ருக்கு போறாங்க. மிஸ்ருக்கு போகும் பொழுது அந்த மிஸ்ர்ல நமக்கெல்லாம் தெரியும், சில பேருக்கு தெரியும், கிபிலாவை முன்னோக்கியும் சிறுநீர் கழிக்க அமரக்கூடாது, கிபிலாவை பின்னோக்கியும் சிறுநீருக்கு கழிக்க அமரக்கூடாது, அப்படித்தானே? அப்படி இருக்கும் பொழுது அங்க நிலைமை என்னன்னா கிபிலா பக்கம் தான் இருக்குது ரெஸ்டும். அபு அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கூட்டம் முடிந்த அளவுக்கு கிப்லாவை முன்னோக்காமல் அவர்கள் தன்னுடைய தேவைகள் நிறைவேற்றினார்கள். வெளியே வந்து இஸ்திக்ஃபார் ஓதுறாங்க, யா அல்லாஹ் மன்னிச்சிரு யா அல்லாஹ், எங்களுக்கு வேற வழி இல்லை யா அல்லாஹ். யோசிச்சு பாருங்க, என்ன ஈமான்னா என்ன? தன்னுடைய பார்வை ஈமானாக இருக்க வேண்டும், தன்னுடைய சொல், செயல், அமல், கல்வி ஈமானாக இருக்க வேண்டும். உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, இந்த சூரா இறங்கிய பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய நாவு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குமா. ஏன்? அதுல கடைசி வசனம் வரும், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, ஃபஸப்பிஹ் தஸ்பீஹ் செய்யுங்க, பிஹம்தி ரப்பிக. ரசூலுல்லாஹ் பத்தி சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹி ஃபஸப்பிஹ், அதான் சுப்ஹானல்லாஹி பிஹம்தி ரப்பிக வ பிஹம்திஹி சொல்வாங்களா. வஸ்தக்ஃபிருஹு, ருக்குல ரொம்ப நேரம் இஸ்திக்ஃபார் ஓதுவாங்களா. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, புகாரில பதிவான ஹதீஸ், முஸ்லிம் அஹ்மத்ல பதிவான ஹதீஸ். இன்னும் சொல்லுவாங்களா, அல்லாஹும்ம ஃபிர்லி இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் என்று திரும்ப திரும்ப ரசூலுல்லாஹ் சொல்வாங்களா. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏதாவது நல்ல துவா சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன துவா சொன்னாங்க தெரியுமா? எத்தனையோ துவா சொல்லியிருக்காங்க. காஃபிரூன் ஓதுங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? சூரத்துல் காஃபிரூன் துவா என்று கேள்விப்பட்டிருக்கோமா? பல பேரு எதுக்கு இந்த காஃபிரூன் ஓதுறாரு இவரு, தப்பத்தி ஏதாவது சில பேர் கேட்கிறாங்க, எதுக்கு அபுலஹ பத்தி ஓதிட்டு இருக்காரு? பெரும்பாலும் நான் அபுலஹ பத்தி ஓத்தலைங்க, நான் இல்லை எந்த இமாமும் அல்லாஹ் சொன்ன ஆயத்தை ஓதிட்டு இருக்க, நீ உன் பார்வை வேற, என் பார்வை வேற, அவ்வளவுதான். ஒரு சஹாபி ஒரு ஜமாத்துக்கு பெரும்பாலும் தொழு வச்சுட்டே இருந்தாராம். எல்லா ரக்காத்துலயும் குலல்லாஹ் ஓதுவாராம், எல்லா ரக்காத்துலயும். இன்னொரு சூறா ஓதுனாலும் குலல்லாஹ் ஓதுவாராம், அடுத்த ரக்காத்துல இன்னொரு சூறா ஓதுனாலும் குலல்லாஹ் ஓதுவாராம். அந்த ஜமாத்தினர்கள் வந்து சொன்னாங்களா, யார் ரசூலல்லாஹ் இவர் குலல்லாஹ் விடவே மாட்டுறாரு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எதுக்கு இப்படி ஓதுறீங்க? அல்லாஹ் குலுல்லாஹ் ஓதாம என்னால இருக்க முடியல. இதெல்லாம் ஃபத்வாவுக்கும் மேல, யாரும் பத்வா தர முடியாது, பத்வாவும் தர முடியாது. இது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அந்த நெருக்கத்திற்குரியவர்களாயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத், உன்னை சொர்க்கத்திற்கு செல் அழைத்து செல்லும். ஃபத்வா கொடுத்தது ரசூலுல்லாஹ். எனவே பொக்கிஷங்களை துவாவுக்கு பகரமாக காஃபிரூன் ஓதி இருக்காங்க. ஜுபைர் பின் முத்தீம் ரலியல்லாஹு தஆலா சஹாபி ரசூல் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ரொம்ப ஏழ்மையில இருக்க யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ் ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க. முடிச்சிடலாமா?
ஏன்னா அடுத்த வாரம் எங்களுக்கு ஞாபகம் வராது, நீங்களும் கேட்க மாட்டீங்க. அதான் நம்ம வாழ்க்கை. எப்ப முடிப்பீங்க போனவர் ஜனாசா போறதுக்குள்ள இப்படியா வாழ்றது வாழ்க்கை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுல பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சின்ன மனக்கசப்பு. அலி ரலியல்லாஹு அன்ஹு கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க. எங்க போய் தூங்குனாங்க தெரியுமா? கபருக்கு பக்கத்துல ஒரு செங்கல் வச்சு தூங்கிட்டாங்க. நம்ம தூங்குவோமா? நல்லவே நம்ம பள்ளிவாசல்ல கபரஸ்தான் இல்ல, இருந்திருந்தா நம்ம பண்ணி பார்த்துருக்கலாம் இல்லையா? நிறைய பள்ளிகள் இருக்குது. இமாம் முதல்ல பெரும்பாலும் அங்கதான் இருப்பாங்க, அங்க யாரும் வரமாட்டாங்க. அதுக்காக எங்களுடைய மறைவான இடமே அதுதான். கபரஸ்தான் பக்கத்துல கபருக்கு பக்கத்துல செங்கல் வச்சு தூங்குனாங்களா மனைவிட்ட கோச்சிட்டு போய். நபிக்கு தெரிஞ்சவன ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? நான் நபி, நான் ரசூல், நேற்று இலுப்பூர்ல பேசுற பயான் இது. அதனால வந்து என்ன பண்ண முடியாது, நானா போய் பார்க்க மாட்டேங்க அவரை, நான் எப்படி பார்க்க முடியும்? இப்படி சொல்லி சொல்லியே பல பெண்களுடைய வாழ்க்கையை உடைச்சிட்டோம். ரசூலுல்லாஹ் வீதி வீதியாக சென்றார்கள், தெரு தெருவா போனாங்க. கடைசி அங்க பாக்குறாங்க, யா அபத்துராப், யா அபத்துராப்னு கூப்பிட்டாங்க. நபியுடைய சொல்ல கேட்டவுடன் மண்ணுடைய தந்தையே அழைத்தாங்க. அலி அவர்கள் பதறி போய் ஓடி வராங்க. அங்க மாமனார்னு பார்க்கிற ரசூலுல்லான்னு பார்த்தாங்க. கையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, நீண்ட சரித்திரம். என்னன்னு நீண்ட சரித்திரம். பாத்திமா, உன்னுடைய கணவன் பொருந்து பொருத்தமில்லாத நிலையில் மனக்கசப்புடன் நீ இறந்தால் நான் தொலை வைக்க மாட்டேன், நீ சொர்க்கத்துக்கு கூட போக முடியாது. நபியுடைய மகன் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க சொல்லிட்டு அவங்க கதறி அழுகுறாங்க. இந்த பக்கம் பாக்குறாங்க, அலி அவர்கள் அழுகுறாங்க. அலியை பார்த்து சொன்னாங்க, அலி, பாத்திமா என்னுடைய இதயத்துடைய ஒரு துண்டு, அவ்வளவா சொன்னாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து வைத்தாங்க. அப்படிப்பட்ட ரசூல் நமக்கு உம்மத்து, இந்த உம்மத்துடைய தலைவராக கிடைச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்றோம்? மேரி ஃபிக்ர் கஹா மேரே லியே ராஸ்தா ஹே தூ பேவக்கூஃப் ஹேன்னு சொல்லணும். இவ்வளவு பெரிய விஷயம் ரசூலுல்லாஹ்வுடைய ஆய்வை தவிர வேற என்ன ஆய்வு இருக்கிறது? யாரிடத்தில் இருக்கிறது? அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் காமிச்சது எல்லா விஷயத்திலும் இருக்கிறது. கடைசி ஒன்று சொன்னேன், என்ன, ஜுபைர் பின் முத்தீம் வறுமையில கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? காஃபிரூன்ல இருந்து அஞ்சு சூரா ஓதுங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அபூ லஹபை தவிர, சூரத்துல் லஹபை தவிர அஞ்சு சூரா, காஃபிரூன், நஸ்ரு, இஹ்லாசு, ஃபலக்கு, நாசு. எனக்கு அஞ்சு வந்துருச்சா வரலையாங்க? இத ஓதுங்கன்னாங்க. இத ஓதுங்கன்னாங்க. அவங்க ஓதுனாங்க. அல்லாஹ் அவங்க வேற மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்தா. நம்ம நமக்கு இதுக்கு நம்பிக்கை கிடையாது.
பெரிய ஹஜரத்தை பார்க்கணும், பெரிய இடத்துக்கு போகணும். தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன், குறைன்னு சொல்ல மாட்டேன், அங்கேயும் கேளுங்க. ஆனால் குர்ஆனுடைய ஹதீஸ் அவ்வளவு பெரிய பொக்கிஷங்கள் இருக்கின்றன. வாழ்க்கையுடைய அம்சங்களை சுவைத்து வாழ வேண்டிய நாம் சுவைனா என்னன்னு தெரியாம தால்ச்சாலையும் பிரியாணியும் மிட்டாலியும், மிட்டாய்க்கு நீக்கிபா, சுர்மா லகாய்க்கு நீக்கிபா, அத்தர் தாலைக்கு நீக்கிபா, இது மட்டுமா சுன்னத்து? நவுதுபில்லா அல்ல யாதுபில்லா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அத்தர் போடுறது மட்டும், சுருமா போடுறது மட்டும், அஹ், பிரியாணி தால்ச்சா மிட்டா இதெல்லாம் சுன்னத் தாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க, மாற்று கருத்தே கிடையாது. இது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. அல்லாவுக்காக அடி வாங்குறதும் வாழ்க்கை தாங்க. அஹத் அஹத் என்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அடி வாங்கணும் இல்ல நம்ம. நீங்க தேடி செல்லாதீங்க, வந்தா விடாதீங்க அந்த சுன்னத்தை. ஹஜரத் நான் அடி வாங்கின காப்பிட்டேன், பத்து தடவை அடிச்சா ஹஜரத், ஆனா அல்லாஹ் விடல ஹஜரத். சொல்லுங்க, அந்த சுன்னத்து இருக்கு பாருங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஈமான் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுதுகள் தொழுதுகொள்ளலாம் ஐந்து நிமிடம்.